உலகம் முழுவதுமே ஐபோனுடைய தீவிர ரசிகர்கள், குறிப்பாக ஐபோனுடைய வெறியர்கள் தங்களுடைய iPhone sixteen series வெளியீட்டு நிகழ்வுக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே iPhone sixteen series வெளியீடு இன்று, அதாவது செப்டம்பர் ஒன்பதாம் திகதி இடம்பெற இருக்கின்றது. இன்னும் சில மணித்தியாலங்களிலே இந்த iPhone sixteen series வெளியீடு எங்கு நடைபெற இருக்கின்றது, அந்த வெளியீட்டு நிகழ்வை இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து மக்கள் எவ்வாறு பார்வையிடலாம், மேலும் அதனுடைய விலை எவ்வாறு அமையப் போகின்றது போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த வீடியோ ஐபோன் ரசிகர்களுக்காக அல்லது ஐபோன் வெறியர்களுக்கானது. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். இந்த உலகத்திலே ஐபோனுக்கான ரசிகர் கூட்டம் என்பது மிக மிக பெரியது. நீங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று. ஒவ்வொரு முறையும் ஐபோனுடைய ஒவ்வொரு வகைய ஒவ்வொரு சீரீஸ் வெளியிடப்படுகின்ற போது மிக பெருமளவிலான மக்கள் கூடி அதனை கொள்வனவு செய்வதற்காக முண்டியடிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், நாங்கள் ஏற்கனவே கிட்னி வித்தவர்களுடைய கதைகளை எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவ்வாறு அந்த தொலைபேசி மீது, அந்த நிறுவனத்தினுடைய தொலைபேசி மீது ஆர்வம் கொண்ட அல்லது அதன் மீது பற்று கொண்ட பயனர்கள் இந்த உலகத்திலே ஆயிரக்கணக்கிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே ஐபோனுடைய சிக்ஸ்டீன் சீரீஸ் இன்று வெளியிடப்படுகின்றது. இன்று என்று குறிப்பிடுகின்ற போது இன்னும் சில மணித்தியாலங்களிலே அதனுடைய வெளியீடு இடம்பெற இருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதலாவது ஐபோன் வந்து உலகம் முழுவதும் விற்பனைக்கு வருகின்றது. நீங்கள் ஏற்கனவே எல்லாரும் அறிந்த ஒரு விடயம்தான், ஆப்பிள் நிறுவனம் தன்னுடைய ஐபோனுடைய பாகங்களை கூட்டு இணைக்கின்ற, அதாவது அசம்பிள் செய்கின்ற செக்ஷனை வந்து ஏற்கனவே சைனாவில் வச்சிருந்தது, அதை வந்து இந்தியாவுக்கு நகர்த்தி இருக்கின்றது. இந்த நிலைமையிலே இந்தியாவிலே அசம்பிள் செய்யப்பட்ட, அதாவது கூட்டிணைக்கப்பட்ட ஐபோன் தான் இந்த முறை விற்பனைக்கு வருகின்றது. இது இந்த விடயத்தில் ஒரு முக்கியமான விடயம். இதற்கு மேலதிகமாக ஆப்பிள் நிறுவனத்தினுடைய இந்த ஐபோன் வெளியீட்டு நிகழ்வை வந்து it's cloud time event என்று கூறுகின்றார்கள். அதாவது கிளவுட் டைம் இவெண்ட் என்று தான் அந்த நிகழ்வினுடைய பெயர், குறியீட்டு பெயர். இந்த நிகழ்வு வந்து கலிபோர்னியா மாகாணத்தில் இருக்கின்ற ஆப்பிள் குபர்டினோ பார்க் என்ற இடத்திலே தான் வந்து, அந்த பார்க்கிலே தான் வந்து இந்த ஈவெண்ட் வந்து it's cloud time என்கின்ற ஈவெண்ட் வந்து நடைபெற இருக்கின்றது. இந்திய நேரப்படி இரவு பத்து முப்பதுக்கு இந்த வெளியீட்டு நிகழ்வை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த வெளியீட்டு நிகழ்வை வந்து ஆப்பிள் டிவி மற்றும் ஆப்பிளுடைய உத்தியோகபூர்வ இணையதளம் மற்றும் ஆப்பிளினுடைய உத்தியோகபூர்வ யூடியூப் தளம் ஊடாக நீங்கள் அந்த வெளியீட்டு நிகழ்வை நேரலையிலே கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். இதற்கு மேலதிகமாக மிக மிக முக்கியமான விடயம், நீங்கள் நாங்கள் அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய அல்லது எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஐபோனுடைய என்ன வகையான வகைகள் வெளியாக இருக்கின்றது, அவற்றினுடைய விலைகள் எவ்வாறு இருக்கின்றன போன்ற கேள்விகள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அந்த வகையிலே உத்தேசமாக கூறப்படுவது என்னவென்று சொல்லி சொன்னால், ஐபோனுடைய சிக்ஸ்டீன் ஐபோனுடைய sixteen plus, iPhone sixteen pro, iPhone sixteen pro max இந்த நான்கு தொலைபேசிகளும் வெளியிடப்படுவதோடு ஒரு வாட்ச் மற்றும் இயர்பட்ஸ் வந்து வெளியிடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே நான் ஏற்கனவே கூறிய வகைகளின் அடிப்படையிலே எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டாலர்ஸிலே தொடங்கி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டாலர்ஸ் வரைக்கும் அதனுடைய பெருமானம் இருக்கலாம் என்று அல்லது அதனுடைய பெறுமதி இருக்கும் என்று கூறப்படுகின்றது அமெரிக்க டாலர்லே. ஆனால் வேறு நாடுகளிலே விற்பனைக்கு வருகின்ற போது, குறிப்பாக இந்தியா, இலங்கை போன்ற வேறு நாடுகளிலே விற்பனைக்கு வருகின்ற போது, அந்த நாட்டிற்கு அந்த பொருளை இறக்குமதி செய்கின்ற போது அதனுடைய இறக்குமதி செலவினம், அதைவிட அந்த நாட்டிலே விதிக்கப்படுகின்ற வரி போன்றனவற்றை உள்ளடக்கியதாக இந்த ஒரு போனுடைய விலை என்பது தீர்மானிக்கப்படும். இவ்வாறு iPhone sixteen சீரீஸினுடைய வெளியீடு வந்து இன்று இரவு பத்து முப்பது மணிக்கு இடம்பெற இருக்கின்றது. அதிலே நான்கு வகையான தொலைபேசிகள் வெளியிடப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. அதற்கு மேலதிகமாக ஒரு வாட்ச் ஒன்றும் இயர்பட் ஒன்றும் வெளியிடப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக பல்வேறு ஆருடங்கள் கூறப்படுகின்றன. ஐபோன் சிக்ஸ்டீன்லே அந்த மாதிரி ஒரு வசதி வரப்போகிறது, இந்த மாதிரி ஒரு வசதி வரப்போகிறது, அதனுடைய ஸ்ட்ரக்சர் அதாவது கட்டுமானம் இப்படித்தான் அமைய போகின்றது, இவ்வாறான கேமரா வசதிகள் இருக்கின்றன, இவ்வாறான ஏஐ தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன, இவ்வாறு நிறைய கதைகள் கூறப்பட்டாலும், அதாவது இந்த iPhone sixteen வெளியிடப்படும் வரையில் வெளியிடப்படுகின்ற ஊகங்கள் அனைத்துமே வந்து ஊகங்கள் மட்டும்தான். iPhone sixteen வெளியிடப்படுகின்ற போது அல்லது வெளியிடப்பட்டதன் பின்னர் தான் வந்து ஐபோன் சிக்ஸ்டீன்லே என்ன மாதிரியான வசதிகள் அமைந்திருக்கின்றன, ஏற்கனவே வந்து ஐபோன் ஃபிஃப்டீன், ஃபோர்டீன், தேர்ட்டீன் போன்று கட்டமைப்புகள் அவ்வாறு அமைக்கின்றதா அல்லது வேறு மாதிரி அமைக்கப்பட்டிருக்கின்றதா போன்ற சில முக்கியமான விடயங்கள் நீங்கள் அனைவருமே கட்டாயம் கூர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்ற விடயங்கள் நிச்சயமாக தெரிய வரும் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இதற்கிடையிலே ஏற்கனவே ஒரு தகவல் வெளியானது என்னவென்று சொல்லி சொன்னால், iPhone sixteen வெளியிடப்பட்டதன் பின்னர் ஏற்கனவே வெளியிடப்பட்ட குறிப்பாக ஃபோர்டீன், தேர்ட்டீன் போன்ற வகைகள் ஐபோன் வகைகள் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணப்படும் என்று கூறப்பட்டது. அதன் அடிப்படையிலே அந்த வகையான போன்களுடைய விற்பனை என்பது கணிசமாக வீழ்ச்சி அடைந்திருப்பதோடு விலைகளும் கணிசமான அளவிலே வீழ்ச்சி அடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. எதுவாக இருந்தாலும் iPhone sixteen வெளியிடப்பட்டதன் பின்னர் அதன் மீது ரசிகர்கள் கொண்டிருந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகி இருக்கின்றதா, அல்லது ரசிகர்களுக்கு சற்று மனத்தாங்கல் இருக்கின்றதா, ஏற்கனவே வந்த வகைகள் ஓரளவு பரவாயில்லை என்ற மனநிலை ஏற்படுமா போன்ற சில முக்கியமான விடயங்களை வெளியீட்டின் பின்னர் தான் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். இன்று இரவு பத்து முப்பது மணிக்கு iPhone sixteen சீரீஸினுடைய உத்தியோகபூர்வ வெளியீடு இருக்கின்றது. அதனை நாங்கள் இந்த வீடியோவிலே குறிப்பிட்டது போன்று அந்த இணையங்களூடாக, அந்த யூடியூப் தளத்தினூடாக, ஆப்பிள் டிவி ஊடாக நீங்கள் நேரலையிலே கண்டுகளிக்க முடியும் என்பதுதான் இங்கே விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.